உலகில் உள்ள மிக முக்கிய மதங்களான யூத மதம், இஸ்லாம், கிறிஸ்தவம் ஆகிய மூன்று மதங்களிலும் மிக முக்கியமான நபராக கருதப்படுபவர்தான் ஆபிரகாம். இந்த மதங்கள் ஆபிரகாமிக் ரிலிஜியன் என்று அழைக்கப்படுகிறது. கிமு 1965 முதல் கிமு 1985 வரை வாழ்ந்த சரித்திர மனிதன் தேராகு என்பவரின் மூன்று மகன்களில் ஒருவர்தான் ஆபிரகாம். ஆபிரகாமை தேராகுவினுடைய இளைய மகன் என்று கருதுவார்கள். அதற்கான வேத ஆதாரங்களும் உண்டு. ஆதியாகமம் 11:26 தேராகு தனக்கு 70 வயதான போது பிள்ளைகளை பெற்றதாக எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் 70வது வயதில் மூன்று குழந்தைகளையும் ஒரே நேரத்தில் பெற்றெடுத்தார் என்று பொருள்படாமல், மாறாக தன்னுடைய 70வது வயதிலிருந்து குழந்தைகளை பெற்றெடுக்க தொடங்கினார் என்று பொருள்படும். ஆதியாகமம் 11:32 படி தேராகு 205வது வயதில் மரிக்கிறார். அதற்கு பின்பு தான் ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்படுகிறார். அப்பொழுது ஆபிரகாமுக்கு வயது 75. இதை வைத்து பார்க்கும் பொழுது ஆபிரகாம் தேராகுடைய 130 வயதில் பிறந்திருக்கிறார். ஆனால் யூதர்களுடைய மிக முக்கிய புத்தகமான தல்மூத் தேராகுடைய மூத்த மகன் ஆபிரகாம் என்கிற கருத்தையும் முன்வைக்கிறது.